MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க திட்டிக்க மாட்டாங்களா, நீ ஏன் அப்படி பண்ணுற, நீ ஏன் அப்படி பண்ணுற, அந்த மாதிரி அது சாதாரணமாக பேசினதை இந்த மீடியா அந்த காலத்தில் பத்திரிகையில் எழுதுகிறவங்க இஷ்டத்துக்கு என்னமோ அப்பா என்னமோ புரட்சி தலைவர் ஜென்ம விரோதி மாதிரி அதை கிரியேட் பண்ணி பத்திரிகையில் கண்ணாபின்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. MGR வந்து இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறதா எழுதியிருக்கிறாங்க balaiah, நீங்கள் என்ன நடிகனுங்கள்லாம் ஒரு குடும்பம் மாதிரி, கண்டவன் கண்டதை சில பேசுகிறான்னு நினச்சிக்கிட்டு நீ என்ன எதையும் வந்து கேட்காத. சிவாஜி இருக்கார், ஜெய்சங்கர் இருக்கார், அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பாடாமல் ஏன் அவருக்கு பாடினது? என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளையார் சொல்லி எனக்கு வந்து சினி ஃபீல்டில் வந்துட்ட அப்புறம் எனக்கு அட்வைஸ் கொடுத்தவர் முதல்ல அவர் தான். கைக்கு ஆப்ரேஷன் இருந்தது எனக்கு. அப்போ வந்து நான் வந்து ஃபிசியோதெரபிக்கு போயிருந்தேன். மெயின் ஆஃபீஸர் அவங்க வந்து do you know Kannadasan அப்படின்னு கேட்டாங்க. கண்ணதாசன் மாமா வந்து படுத்து அப்போ தான் எந்திரிச்சிருக்காரு. கிட்ட போய் இப்போ எப்படி இருக்கு மாமா உடம்புக்கு, நல்லா இருக்கிறேன்னு அவர் சொல்லிட்டு இப்படி திரும்பி பார்க்குறேன், அவர் வந்து பிளட் வாமிட் பண்ணிட்டு பார்த்து கண்ணில் அழுக வந்துருச்சு எனக்கு. அப்படியே சந்திரபாபு அங்கிளுடைய வாய்ஸை பாட ஆரம்பிச்சது. பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே.
பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாளே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே.
நீ என்ன இவ்வளோ சேலஞ்ச் பண்ணி அந்த பாட்டு ஏதோ இது சேலம் எக்ஸிபிஷன் பாது, எக்ஸிபிஷன் இது, இங்கெல்லாம் வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஆரம்பிக்கிறேன், ஒரு 4 வரி பாடுறேன், கன்றாவியாக இருந்ததுன்னு பப்ளிக் சொன்னாங்கன்னா மைக்கை வச்சு அவங்கக்கிட்டே மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இன்னும் இப்படி ஒரு ஆளை கூப்பிட்டு வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்க ஆரம்பித்தாங்க. ஆளை பார்க்காத வாய்ஸை கேளுன்னு அவங்களுக்குள்ளே அந்த ஷேக் சேவர் வருவாங்க தெரியுங்களா, அவங்கெல்லாம் சொல்லிட்டு படா சிங்கர் ஹோ கிஷோர்குமார், எனக்கு கிஷோர்குமார்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க சார். எனக்கு அதெல்லாம் நினச்சா ரொம்ப எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு எனக்கு. சந்திரபாபு அப்படின்னு எடுத்திங்கன்னா அவருடைய வாய்ஸை ஒரு அவுட்லைனாக தான் காட்டணும். அவருடைய வாய்ஸையும் நான் பாடியிருக்கேன், ஏன்னா அவர் கூட நான் பழகிருக்கேன் சந்திரபாபு. ஏன்னா அப்பாவுக்கு ரொம்ப செல்லப்பிள்ளை மாதிரி அவருக்கு.
சந்திரபாபு சார் பத்தி சொல்லுங்க. நீங்க அவர் கூட பழகிருக்கேன்னு சொல்றதுனால கேட்கறேன்.
அது கட்டாயம் மக்களுக்காக சொல்லியே தீரணுங்க.
ஆமா.
அவருக்கும் எனக்கும் எப்படி ஒரு உடன்பாடு வந்ததுன்னா, அவர் ரொம்ப பரம ரசிகன். நான் சின்ன வயசில் இந்த சினிமாலாம் பார்க்கலாம் இல்லைங்க, அப்படி பார்த்துட்டு அவர் ரொம்ப ஃபேனு. அவர் அப்பா கிட்ட வந்து சில டைமில் வீட்டில் பேசுவார். ஆனால் நாங்கள் வந்து பெரியவங்க பேசும்போது நிற்காத, எல்லாம் அவங்கவுங்க வேலையை போய் படிங்கடான்னுவார். ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம், பயந்துக்கிட்டு போய் எப்படி பேசுகிறது, ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க பார்த்தீங்களா, அங்கிள் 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 அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசுவோம். அவர் சினிமாலேயும் அவர் பேசுகிறதையும் பார்த்துருக்குறேன், அவர் பாடுறதையும் பார்த்தேன். இப்போ இது நம்ம வந்து டிஎம்எஸ் ஐயா வாய்ஸ், இது வந்து வேறு மாதிரி வாய்ஸை மாற்றலாமே அப்படின்னு முதல்ல நான் அவர்கிட்ட சந்திரபாபு அங்கிளுடைய வாய்ஸை பாட ஆரம்பிச்சது. பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே, இந்த பாட்டை வந்து பாடுவேன் நான். லைட் மியூசிக்கில் இன்னொரு ட்ரூப்பில் போய் பாடும்போது எனக்கு அந்த சாங் கூட நான் பாடணும்னு ஆசையாக இருக்குது. என் ஃப்ரெண்டு சந்திரன் இருந்தார், அவர்கிட்ட பாடும்போது மிமிக்ரிக்கு தான் என்னை கூப்பிட்டாங்க. அப்போ நீ என்ன இவ்வளோ சேலஞ்ச் பண்ணி அந்த பாட்டு ஏதோ இது சேலம் எக்ஸிபிஷன் பா, இது எக்ஸிபிஷன், இது இங்கெல்லாம் வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஆரம்பிக்கிறேன், ஒரு 4 வரி பாடுறேன், கன்றாவியாக இருந்ததுன்னு பப்ளிக் சொன்னாங்கன்னா மைக்கை வச்சுட்டு அவங்கக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு உங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு நான் இறங்கிறேன். ஓ, அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருக்குதா பாடுன்னா உடனே பேக்ரவுண்ட் கொடுத்தாங்க. தர தன் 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 அந்த பாட்டு கேட்டிருப்பீங்க.
ஆ ஆ
அப்புறம் ஆரம்பிச்சு பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே தங்கச்சீலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே ஹே இன்னொன்னா அடிச்சானுங்க. ஹே இன்னும் ஒரே கிளாப்ஸ் தான். அப்பாடா அப்போ தான் வயிற்றுல பால் ஊற்றுனான்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி அப்பாடா இப்போ தான் நமக்கு ஒரு இது சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லிட்டு அவருடைய சாங்ஸும் கொஞ்சம் நிறைய பாட ஆரம்பித்தேன்.
ம்.
அப்புறம் ஏஎல் ராகவன் அவர் ஒரு தனி
ம்.
வாய்ஸ், அது எங்கிருந்தாலும் வாழ்கன்ற பாட்டு பாடுவார் பார்த்தீங்களா?
ம்.
எங்கிருந்தாலும் வாழ்க உன் இதயம் அமைதியில் வாழ்க, மஞ்சள் வளத்துடன் வாழ்க, உன் மங்கள குங்குமம் வாழ்க வாழ்க வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க. இதை வந்து இதுவும் பப்ளிக்கில் நான் பாடி ஓகே ஆனோன்னா சேட்டலைட்டில் வந்து பாட ஆரம்பித்தேன்.
ஆ.
வெரைட்டி ஆஃப் அதில் வந்து டிஎம்எஸ் ஐயா சாங்கு, இப்போ இது Chandrababu song, AL Raghavan song, இந்த மாதிரியெல்லாம் வந்து வாய்ஸை பிரிச்சுக்கிட்டேன் நான்.
ம்.
முக்கியமாக சொல்ல வந்து கிஷோர்குமாரை பற்றி சொன்னேன் பார்த்தீங்களா?
ம்.
2 வாட்டி துபாய், ஒரு வாட்டி அபுதாபி போயிருந்தேன். ஆனால் அத்தனைக்கும் நான் போகிறதுக்கு காரணம், அந்த கல்ஃப் மண்ணை மதிக்கிறதுக்கு காரணம் ஐயா கிஷோர்குமார் தான்.
ம். அந்த பாட்டு ஒரு தடவை.
அது பாடுறேன் சார். எல்லோரும் யூஸ்வலாக மேலே சப்பு நோக்கி ராணி அப்படின்ட்டு அந்த அந்த சாங் ஆராதனாவில் பாடுவாங்க. அதில் ஒரு முக்கியமான வந்து ஒரு மெலடி ஒன்று இருக்குது, அமர் பிரேம்னு ஒரு, அது அடுத்த படம். அது ஆக்சுவலாக கட்டிய இது 3வது படம். ஃபஸ்ட்டு ஆராதனா பண்ணார் ராஜேஷ் கண்ணா, கிஷோர்குமார் இது. அப்புறம் வந்து கட்டி பத்தாங்க அப்படின்னு ஆராதனா கட்டி பத்தாங்க, அமர் பிரேம்னு ஒன்று வருது. பாட்டுங்கெல்லாம் அப்படியே தேனு சார், ஆர்டி பர்மன் மியூசிக்கில்.
ம்.
அதில் வந்து ஒரு சாங் இருக்குது, சிங்காரி கோயி தடுக்கே जो सावन खुशे बुझाए, जा सावन जो अग्न लगाए उसे कौन बुझाए. அந்த சாங் வந்து இது பாடினோடனே மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வந்தது. அப்புறம் சல்தே சல்தேன்னு ஒரு சாங், சல்தே சல்தே मेरे ये गीत याद रखना, कभी अलविदा ना कहना, कभी अलविदा ना कहना, இந்த பாட்டு பாடினேன். இன்னும் வந்து இன்னும் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபுல்லாக மூழ்கி அபுதாபியில் வந்து நான் ப்ரோக்ராம் போகும்போது சார் ஆக்சுவலாக தமிழ் பாட்டு, ஹிந்தி பாட்டு எல்லாமே கலந்து தான் பாடினேன். குமார் சானு சாங்ஸு, உதித் நாராயண் எல்லாம் இது பண்ணோம். டெய்லி வந்து ஒரு சாங் ஒருத்தர் வந்து ஒரு நாள் கேட்டார், அதை முன்னால் கொஞ்சம் டிஃபிகல்ட் சாங் பாடுவீங்களா அப்படின்னு கேட்டார். அங்கே வந்து ஜாஸ்தி இங்கிலீஷ் தான் பேசுவாங்க, இல்லாட்டி ஹிந்தி தான் பேசுவாங்க. என்கிட்ட ஹிந்தியில் பேசினா நான் திரு திருன்னு லேகியம் சாப்பிட்ட மாதிரி இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன என்ன what happen, talk to me in English sir, I can't speak Hindi. You singing Hindi songs like the singer, how come you not speaking? Oh Baat கோ நை கியா ஹுவா, இன்னும் இப்படி ஒரு ஆளை கூப்பிட்டு வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்க ஆரம்பித்தாங்க. ஆளை பார்க்காத வாய்ஸை கேளுன்னு அவங்களுக்குள்ளே அந்த ஷேக் சேவர் வருவாங்க தெரியுங்களா, அவங்கெல்லாம் சொல்லிட்டு படா சிங்கர் ஹோ கிஷோர் குமார், எனக்கு கிஷோர் குமார்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க சார். எனக்கு அதெல்லாம் நினச்சா ரொம்ப எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு எனக்கு. அவ்வளோ ஒரு பா அந்த மகானுடைய ஒரு பாக்கியம் கிடச்சதுனால தான் நம்ம இந்த ஊருக்கே வந்திருக்கோம் அப்படின்ட்டு கொஞ்சம் இப்போ சொல்லும் போது கூட ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ன பாட்டு கேட்டாங்க நான் கேளுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, ஆனால் நான் பாடுவேனான்னு எனக்கு சந்தேகம். மேரே நைனா சாவன் பாதோன் फिर भी मेरा मन प्यासा, फिर भी मेरा मन प्यासा. இதெல்லாம் கொஞ்சம் பேக்ரவுண்ட் வச்சா உங்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. அதனால் இந்த சாங்கில் பாடினோடனே அங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று மாதிரி வச்சாங்க. அவங்க அவங்க ஊருக்கு ஏதோ ஒரு முக்கியமான நாள்னு அன்றைக்கி ஸ்பெஷல் ஷோ அரேஞ்ச் பண்ணி என்னை வந்து நான் புல்லரிக்கிற அளவுக்கு அவரை கூப்பிடுங்க அந்த கிஷோர் குமார் வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் ஜெய் balaiah அப்படின்ட்டு என்ன, we call you now we give you a title re voice of Kishore Kumar அப்படின்னாங்க. ரீ வாய்ஸ் ஆஃப் கிஷோர் என்னங்க, அவர் எங்கே நான் எங்கே இல்லை, அந்த பாட்டு நீங்கள் அதே மாதிரி பாடுறது, அந்த வாய்ஸ் உங்ககிட்ட இருக்கிறதுனால மக்கள் திருப்பி அந்த வாய்ஸை கேட்கட்டும் உங்கள் மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கான்ட்ராக்டே போட்டு ரொம்ப மாதங்கள் அங்கே இருந்தேன்.
சூப்பர் சார், உண்மைக்குமே.
வேறு என்ன பாடுவீங்க, கிஷோர் தான் பாடுவீங்களா அப்படின்னாங்க. இல்லைங்க, முகேஷ் சாங்ஸும் பாடுவாங்கன்னா. அப்புறம் வந்து ராஜ் கபூர் பாட்டு ஒன்று கொடுத்தாங்கல்ல, நான் உங்களுக்கு எனக்கு அந்த பாட்டு தான் அப்போ 3 சாங் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருந்தேன் சார். அதில் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப சேட் சாங் வேண்டாம், கொஞ்சம் ஹாப்பி சாங் பாடுங்கன்னு. அதுவும் வந்து எனக்கு தெரியும், ஒரு சாங் 2 சாங் ஹாப்பி சாங்கும் அவருக்கு தெரியும், முகேஷ் இது என்ன பாட்டுன்னா, एक दिन बिक जाएगा माटी के मोर, जग में रह जाएंगे प्यारे तेरे वो, तुझे के होठों को देकर अपने गीत, तेरी निशानी छोड़ फिर दुनिया से दूर, एक दिन बिक जाएगा माटी के मोल, जग में रह जाएंगे प्यारे तेरे वो, லா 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 லா. அந்த சாங். அப்புறம் ராஜ் கபூர் சாங்கெல்லாம் பார்த்தேன், பாட ஆரம்பித்தேன். அது அப்புறம் அப்படி அப்புறம் லேட்டஸ்ட் சாங் கொஞ்சம் ட்ரெண்டு மாறினோடனே உதித் நாராயண் அந்த இந்த சாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்களா, கயாமத் சே கயாமத் சே கயாமத், ஏ மேரே ஹம் சஃபர் एक ज़रा इंतज़ार, सुन सदाए बे रही है मंजिल प्यार की, இது பண்ணு.
ஆ. சார் சார் நிறையா பாடல்கள் நிறையா பாடியிருந்தீங்க, நல்லாவே பாடினீங்க. என்னன்னா அதான் துபாயிலையும் அபுதாபிலையும் கூட சொல்லியிருந்தாங்க தெரியுமா, அந்த சிங்கரே இங்கே வந்து பாடினமா இருந்துச்சு அப்படின்னு. உண்மைக்குமே அந்தளவுக்கு ஒரு குரல் வளம் இருக்குது. இன்னொன்று மிமிக்ரி பண்ணாலுமே அந்த ஆர்டிஸ்டே எதிர்த்தாப்புல உட்காந்துருக்க மாதிரி அவ்வளோ அழகாக மிமிக்ரிலாம் பண்ணுறீங்க. இவ்வளோ திறமைகள் நீங்கள் ரொம்ப வச்சுருக்கிறீங்க. ஸோ வந்து நம்ம இப்போ பேக் டு நம்ம balaiah சாரை பற்றி நம்ம ஒரு சில வார்த்தைகள் பேசிடலாம். ஏன்னா balaiah சாருக்கும் MGR சாருக்கும் உள்ள பாண்டிங் எந்த மாதிரி ஒரு பாண்டிங் நீங்கள் அதை சின்ன வயசில் பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. balaiah சார் MGR சாரோட அந்த பாண்டிங் வந்து நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு தைரியம் கொடுத்த ஆள் வந்து MGR சார் தான் அப்படின்னீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக.
ஸோ அந்த பாண்டிங் பற்றி சொல்லுங்கள், அப்பாவுக்கும் MGR சாருக்கும்.
அதான் சொன்னேன் கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சதி லீலாவதி படம் அதெல்லாம் வந்து எல்லாம். அப்புறம் என்ன ஒரு பெரிய பியூட்டினாங்க, அப்பாவுக்கும் புரட்சி தலைவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 வயசு தான் டிஃப்ரென்ஸ். அவர் அப்பா வந்து 1912, புரட்சி தலைவர் வந்து 1917. எவ்வளோ வருஷம் இருக்கும்? ஒரு ஃபியூ இயர்ஸ் தான் டிஃப்ரென்ஸு. ஆனால் பணம் படைத்தவனில் அப்பாவுடைய சன்னை ஆக்ட் பண்ணார். அது காரணம் என்ன, அந்த ஹீரோ கிளாமரு, அப்பா மகன் ஆக்சுவலாக சில ஏஜ் தான் டிஃப்ரென்ஸு. ஆனால் பாருங்கள், அவர் அந்த இது பண்ண அப்பாவும் அப்புறம் அதில் ரொம்ப உணர்ச்சிகரமான சீன்ஸுங்கெல்லாம் வரும். இவர் வந்து இவர் சொன்ன பொண்ணை கல்யாணம் பண்ணாமல் கேஆர் விஜய் அம்மா வந்து லோ இன்கம் குரூப்பில் பார்த்தீங்களா, அவர் ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பத்துலேருந்து இது MGR தலைவர் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வருவார். அதை வந்து வீட்டை விட்டு வெளியே போன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும். அந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப அந்த பணம் படைத்தவன் படம் அவ்வளோ இன்வால்மெண்ட்டோடு போகும். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, புரட்சி தலைவர் வந்து எப்பேற்பட்ட ஒரு ஆர்டிஸ்ட், இப்போ இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் கூட அவருக்கு அண்ணனா நிற்கணுன்னா அவரோட கிளாமராக இவர் நிற்பார் புரட்சி தலைவர். ஸோ நிறைய பேர் என்னைய கேட்டிருக்காங்க, என்னங்க உங்கள் ஃபாதர் வயசான மாதிரி இருக்கிறாரு, இவ்வளோ தான் எடுத்து அவர் ஹீரோ, அவர் விஷயமே தனி. ஆனால் என்னென்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற நட்பு வந்து பல பேர் புரிஞ்சிக்காமல் சொல்லிட்டாங்க. இப்போ ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க திட்டிக்க மாட்டாங்களா? ஏதாவது ஒரு இதுன்னா நீ ஏன் அப்படி பண்ணுற, நீ ஏன் அப்படி பண்ணுற, அந்த மாதிரி அது சாதாரணமாக பேசுனதை இந்த மீடியா அந்த காலத்தில் பத்திரிக்கையில் எழுதுகிறவங்க இஷ்டத்துக்கு என்னமோ அப்பா என்னமோ புரட்சி தலைவர் ஜென்ம விரோதி மாதிரி இவர் என்னமோ இவருக்கு என்னமோ பண்ணிட்டா மாதிரி அதை கிரியேட் பண்ணி பத்திரிக்கையில் கண்ணாபின்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப வருத்தப்பட்டார், அப்பாவே வருத்தப்பட்டார். அப்புறம் MGR வந்து இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறதா எழுதியிருக்கிறாங்க balaiah, நீங்கள் என்ன இது, நடிகனுங்கள்லாம் ஒரு குடும்பம் மாதிரி, கண்டவன் கண்டதை சில பேசுகிறான்னு நினச்சிக்கிட்டு நீ என்ன எதையும் வந்து கேட்காத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன், இவனுங்களுக்கு வேறு வேலையே கிடையாது, வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணி விட்டார். அப்புறம் எனக்கும் அவருக்கும் எப்படி நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல, நான் வந்து MGR புரட்சி தலைவரை வந்து நான் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் நெருக்கமானதை முக்கியமாக சொல்லணும். ஏன்னா he's my well wisher cum my everything. அவர் பாட்டு பாடி தான் நான் சம்பளமே வாங்குறேன். அதில் வந்து உன்னை அறிந்தால் அந்த மாதிரி சாங்ஸ்லாம் நிறைய. ஆனால் நான் முதல் முதல்ல ஸ்டேஜில் ஏறி பாடினது அவரோட சாங் தான். என்னை தெரியுமா நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா, உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா, ஆஹ ரசிகன் ஆஹ ரசிகன் நல்ல ரசிகன் நல்ல ரசிகன் உங்கள் ரசிகன் உங்கள் ரசிகன். அது எப்படின்னா, நான் ஒரு மேடை பாடகன் அமைஞ்சு எனக்கு நான் பாட போய் அந்த பாட்டு ஃபஸ்ட்டு பாட போய் அந்த வேர்ட்ஸ் வருது பாருங்கள், நல்லா நான் உங்களுக்காகவே பாடுறேன்ற மாதிரி அந்த ஒரு தீமை வச்சு அதை கவிஞர் எழுதியிருப்பார் அந்த பாட்டு.
ஆமா.
ரொம்ப அருமையான. அதுதான் ஃபஸ்ட்டு நான் மேடையில் என் கச்சேரியில் முதல் பாட்டே அதாக தான் இருக்கும். கோயில் கச்சேரியாக நிறைய பாட்டு இருக்கும். அது ஏன் அவர் பாட்டை மாத்திரம் நீங்கள் இப்போ சிவாஜி இருக்கார், ஜெய்சங்கர் இருக்கார், அவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு பாடாமல் ஏன் அவருக்கு பாடினது? என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளையார் சொல்லி எனக்கு வந்து சினி ஃபீல்டில் வந்துட்ட அப்புறம் எனக்கு அட்வைஸ் கொடுத்தவர் முதல்ல அவர் தான். ஸோ நான் வந்து அவர் கொடுத்த அட்வைஸ் என்ன எனக்குன்னா, புரட்சி தலைவர் இஷ்டத்துக்கு உங்கள் அப்பா மாதிரியெல்லாம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டு, ஹெல்த்தில் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டு உடம்பெல்லாம் உங்கள் அப்பா மாதிரியெல்லாம் பெருக்கி வச்சுக்காத, நான் எப்படி இருக்கிறேன் பார் அப்படின்னு சொன்ன உடனே சரி, ஏன்னா ஒரு பெரிய ஜெய்ஜாண்டிக் ஒரு இமயமலையை பார்க்குற மாதிரி தான் நாங்கள் ஒரு ஃபீலிங்கு. அப்படியே வெளிநாட்டுக்காரனா வந்தால் ஊசி அவர் மேக்கப் போட்டு வந்தாருன்னா வேர்ஸ் that person, ஓ அவரா இவருன்ற மாதிரி ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு மேக்னெட்டிக் பவர் அவர்கிட்ட. நான் MGR க்கு ஸ்டேஜில் அப்போ what is the meaning of MGRனு ஒரு இடத்துல கேட்டேன். எம்ஜி ராமச்சந்திரன், மருதூர் கோபால ராமச்சந்திரன், அது ஒன்று. But M for mighty, G for great, R for rulers of crores of hearts, கோடான கோடி இதயங்களுக்கு அரசன் MGRனு ஒன்றா அதுக்கு ஒரு தனி ரெஸ்பான்ஸ் இருந்தது காமராஜர் அரங்கத்தில். மற்ற நடிகர்கள்லாம் ரொம்ப வியந்து பார்த்தாங்க.
இப்படி வந்து போயிட்டுருக்கும்போது ஒரு வாட்டி வந்து கண்ணதாசன், நான் வந்து கைக்கு ஆப்ரேஷன் நடந்தது எனக்கு. அப்போ வந்து நான் வந்து ஃபிசியோதெரப்பிக்கு போயிருந்தேன் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ எனக்கு ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டு நடந்துகிட்டு இருக்கும்போது அதில் வந்து ஒரு சீனியர் மோஸ்ட் அது அந்த ஃபிசியோதெரப்பி இது மெயின் ஆஃபீஸர் அவங்க வந்து do you know Kannadasan அப்படின்னு கேட்டாங்க. He is my family friend madam. அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், மேலே இது பண்ணியிருக்காரு, யாரையும் பார்க்க விட மாட்டார், யாரையும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ நாங்கள்லாம் இது நீங்கள் மேலே வேறு நீங்களும் வேறு சொல்லிட்டீங்க, you know Kannadasan அவரை பார்த்தே ஆகணும்னு கூட ஒரு ஆள் அனுப்பிச்சு, ஏன்னா தனியாக போனால் அவர் உள்ளே விட மாட்டாங்க சொல்லி நான் கூப்பிட்டு போனேன். ஸோ ஃபிசியோதெரபிஸ்ட்டு நான் சீஃபு, நான் அனுப்பிச்சேன்னு சொல்ல அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு போயிருந்தோம்னா கண்ணதாசன் ஐயா வந்து மாமா வந்து படுத்து அப்போ தான் எந்திரிச்சிருக்காரு. கிட்ட போய் இப்போ எப்படி இருக்கு மாமா உங்களுக்கு உடம்புக்கு? ஏதோ இருக்கேன்யா, நீ எப்படி நல்லா இருக்கியா? இப்போ பாடுறேன்னுலாம் கேள்விப்பட்டேன் மேடையில் அப்படின்னு. ஆமாங்க. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? நீங்கள் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கிறேன்னு அவர் சொல்லிட்டு இப்படி திரும்பி பார்க்குறேன், அவர் வந்து பிளட் வாமிட் பண்ணியிருக்காருங்க. எனக்கு பார்த்து கண்ணில் அழுக வந்துருச்சு எனக்கு அப்படியே. அது சரியாக போகிறேன், ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கேன், நீ பயந்துடாத அப்படின்னு சொன்னேன். பேச பேச திடீர்னு சீஃப் டாக்டர் உள்ளே வந்துட்டார். மிஸ்டர் கண்ணதாசன், சீஃப் மினிஸ்டர் உங்களை பார்க்க வந்திருக்காரு, நீங்கள் தம்பி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு. நான் வரேங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். நம்ம வெளியே வரும்போது என்ன பண்ணான்னு, அவர் தலைவர் வந்து அந்த சைட்லேருந்து செக்யூரிட்டிங்களோட வராரு. நான் இப்படி தான் போய் ஆகணும் லிஃப்ட்டுக்கிட்ட. அந்த லிஃப்ட்டுக்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி போலீஸ் வந்து, தம்பி அப்படி போப்பா போ, சிஎம் வராருன்னா. அப்புறம் நான் அப்படியே போய் அந்த பக்கமாக வரேன்னு வந்து பார்க்குறேன், என்னமோ ஒரு அதிசயத்தை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங். அப்படி ஒரு தக்க தக்க தக்கதான்னு அப்படி மின்னுற மாதிரி ஒரு இதுன்னா சுறுசுறுப்பாக அந்த ஏஜில். எனக்கு தெரிஞ்சு எந்த சீஃப் மினிஸ்டரும் இந்த அளவுக்கு பட் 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 பட்டுன்னு வந்து அவ்வளோ ஆக்டிவாக இருந்து நான் பார்த்ததே கிடையாது. வந்து எல்லாருக்கும் அப்படியே வணக்கம் சொல்லிட்டு இது பண்ணி நேராக அப்படியே வந்து உள்ளே ரூம்குள்ளே போயிட்டார். அந்த சைடு ஓரமாக போகும்போது இப்படி பேசிகிட்டு இருந்தவர் அப்படி பார்த்தாரு. எங்கேருந்து போய் வந்துச்சுன்னு தெரியல, கையை ஆட்டோமேட்டிக்காக வணக்கம் மாமா, நீ பாதையா மகன் தானே, என்னையா அந்த பக்கம் உடம்புக்கு தான் சரியில்லையா? இல்லை எனக்கு கையை ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க, ஃபிசியோதெரப்பிக்கு வந்திருக்கேன் மாமா. பேச்சு கூட அவர் அந்த அந்த பவருக்கு அந்த இதுக்கு அந்த தேஜஸுக்கு வார்த்தை கூட எனக்கு பேசுறதுக்கு பயந்தான். சொல்லு சொல்லுன்றார் அவர். யார் டாக்டர்? டிகேஎஸ். டிகேஎஸ்னா டிகே சண்முக சுந்தரம். அப்படியா? அப்படி பார்த்து அந்த ஹாஸ்பிட்டல் டீன்கிட்ட, என் நண்பர் பாலையுடைய மகன், எந்த ஒரு குறையும் தான் பார்த்துங்க, மாமா இருக்க நீ கவலைப்படாத, அப்புறமா நீ நாங்கள் வந்து பாருன்ட்டு அப்படி போனாருங்க. ஒரு மின்னல் அப்படி வந்துட்டு போனால் எப்படி இருக்கும்? அவர் போயிட்ட அப்புறம் அந்த இடம் இருண்ட மாதிரி ஆயிடுச்சு.
அப்புறம் கொஞ்ச நேரம் நின்றுட்டான். அதாவது ஆனந்தத்தில் ப்ளட் ப்ரெஷர் வரும் பார்த்தீங்களா, அது எனக்கு அந்த ஏஜில் எனக்கு வந்தது. என்னமோ தெரிலங்க, அவரை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு போடுது. ஆனால் நான் மாத்திரம் இல்லை, பப்ளிக்கே சொல்லுவோம். ts balaiah அண்ணன் சன்னு ஜெய் balaiah இருக்காரா? நான் தான் சார் பேசுகிறேன். என்ன மாதிரி நீங்கள் பேசுவீங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு படம் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வாய்ஸ் சூட் ஆச்சுன்னா உங்களையே ஃபிக்ஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு ஃப்ரெண்டுங்க கிண்டல் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. அது மாத்திரம் இன்னொரு 2 வரி இழுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. டே மகேஷ் சொல்கிறேன், சும்மா எஸ் ராகவன் காலங்க அத்தனை போட்டு எடுத்துக்கிட்டு நாகேஷ் சார் பார்த்துட்டு, அடா என்ன இங்கே இந்த பக்கம் இல்லை, உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவருக்காக டப்பிங் பேச வந்திருக்கேன். யார் இவன்? நான் சிவகுமார் அண்ணா பார்த்தேன். இல்லை விஎஸ் ராகவன் உழுந்து உழுந்து சிரிக்கிறார் அவர். ஏன் அவன் பேச மாட்டான் நான் டப்பிங்கு? என்னடா இது?
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.